Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேஸ் ஸ்டவ்வை நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணுறதை பற்றி தான். டெய்லி நம்ம வீட்டில் சீக்கிரத்தில் வேலை முடிக்கணும்னு சொல்லி கேஸ் ஸ்டவ்வை அதிகமாக பயன்படுத்துவோம். அந்த கேஸ் ஸ்டவ்வை டெய்லி நம்ம எப்படி பாத்திரம்லாம் கழுவுறோமோ அதே மாதிரி ஸ்டவ்வையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு கேஸ் ரொம்ப சிக்கனமாக செலவாகும், மெயின்டெனன்ஸும் நல்லாயிருக்கும். கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ண ஆரம்பிக்க முன்னக்கூட்டியே கீழே நம்ம சிலிண்டரில் ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணிடணும். மேலே உள்ள எல்லா அடுக்கையும் எடுத்துட்டு கொஞ்சமாக விம் விட்டுட்டு நல்லா சாஃப்டாக இருக்கிற ஸ்க்ரப்பர் வச்சு அந்த கண்ணாடி கிளாஸ் ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுறணும். அந்த பர்னர் உள்ள இடத்துல கொஞ்சமாக டூத் பேஸ்ட்டை நம்ம தடவிட்டு கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற இந்த மாதிரி ப்ரெஷ் எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டோன்னா ஸ்க்ரூலாம் இருக்கிற இடத்துல குழம்பு ஏதாவது வடிஞ்சு கரை படித்து துருள் பிடிச்சி இருந்தால் கூட இந்த டூத் பேஸ்ட் வச்சு தேய்ச்சி விடும் போது நல்லா புதுசு போல் ஆயிரும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சிட்டு நம்ம ஊற விட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம இந்த பர்னரு, மேலே உள்ள அடுப்பு வைக்கிற ஸ்டாண்டு எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். சமையல் நேரத்தை குறைக்கணும் அப்படின்னா கேஸ் ஸ்டவ்வில் பர்னர்லலாம் அடைக்காமல் சுத்தமாக இருந்தால் தான் சீக்கிரத்தில் நமக்கு சமையலை முடிச்சுட்டு வர முடியும். எரிச்சல் இல்லாமல் kitchen நின்று நமக்கு சமைக்கவும் முடியும். அடுப்பு எல்லாம் தொடச்சி அந்த ஆயில் பசை எல்லாமே லாஸ்ட்டில் சிங்கில் வந்து அடைஞ்சிரும். அந்த சிங்கையும் நம்ம கையோட சுத்தமாக க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஆட் பண்ணிக்கிறேன். சோடா உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். லெமன் பாதி ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இதில் கொஞ்சமாக விம்மு ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு கிரானைட்டில் எதுலேயும் படாமல் அந்த சிங்கில் மட்டும் நம்ம நல்லா தேய்ச்சி விட்டோன்னா சிங்க்கு வந்து நல்லா கிளியர் ஆயிரும். எண்ணெய் பசை எதுவுமே இருக்காது. நல்லா தண்ணி விட்டு அப்புறம் அலசி விட்டால் ரொம்பவே சுத்தமாயிரும். ஸ்டவ்வையும் க்ளீன் பண்ணிவிட்டு சிங்கையும் கையோடு க்ளீன் பண்ண பிறகு அந்த பர்னரை ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நம்ம ஊற வச்சோன்னா ஈஸியாக இருக்கும். இதை நம்ம ஒரு மாதத்தில் ஒரு நாள் இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிட்டோன்னா அந்த பர்னரில் இருக்கிற சின்ன சின்ன அடப்புகள் கூட போயிடும். கொஞ்சமாக நான் கொக்கோ கோலா ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது கூட எல்லா பக்கமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு சோடா உப்பும் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு அப்படியே நம்ம ஊற வச்சிட வேண்டியதான். ஊக்கு வச்சோ இல்லை பர்னரை குத்துற ஊசியை வச்சோ குத்தி எடுக்காமல் இந்த மாதிரி ஊற வைக்கும் போது லெமனை விட்டுட்டு அடுத்த நாள் காலையில் நம்ம எடுத்து தேய்க்கும் போது அந்த ஹோல்ஸில் இருக்கிற அழுக்கு எல்லாமே இதில் அப்படியே வெளியில் வந்துடும். ஈஸியாக கொஞ்சமாக டூத் பேஸ்ட் மட்டும் எடுத்துட்டு ப்ரெஸ்ஸை வச்சு தேய்ச்சி விட்டாலே போதும், நல்லா போயிடும். நம்ம மாதம் மாதம் இப்படி செஞ்சுட்டே வரும்போது அது வந்து பளிச்சுன்னு இருக்கும். இது வருஷத்தில் ஒரு வாட்டியோ ஆறு மாதத்தை ஒரு வாட்டியோ வரும்போது கொஞ்சம் கருப்பாகவும், ஆனால் உள்ளே எந்த வித அடப்பும் இருக்காது. அடப்பு இருந்துச்சுனாலே நமக்கு கேஸ் செலவு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரத்தில் சமையல் நடக்காது, ரொம்ப நேரம் ஆகும், ஸ்லோவாக தான் எரியிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சிட வேண்டியதான். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்கள் கேஸ் ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணுங்கள். வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துட்டுனா எல்லாமே ரெடி ஆயிரும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.